சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம். கேள்வி எண் ஒன்று. சாராள் எத்தனை வருடங்கள் உயிரோடு இருந்தாள்? நூற்று இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தாள். சாராள் எந்த இடத்திலே மரித்தாள்? கானான் தேசத்திலுள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். ஒன்று. ஆபிரகாம் ஏத்தின் புத்திரிடத்தில் எதற்காக கல்லறை பூமியை தர வேண்டும் என்று கேட்டான்? அவனிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் அவன் கண்முன் இராதபடிக்கு அவன் அதை அடக்கம் பண்ணுவதற்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்று ஆபிரகாம் கேட்டான். கேள்வி நான்கு. ஆபிரகாம் யாருடைய குகையை தனக்கு வேண்டும் என்று கேட்டான்? அந்த குகையின் பெயர் என்ன? சோகாருடைய குமாரனாகிய எப்ரோனின் குகை அது. அந்த குகையின் பெயர் மக்பேலா. கேள்வி ஐந்து. குகை இருந்த அந்த நிலத்தின் விலை என்ன? நானூறு சேக்கல் நிறை வெள்ளி. கேள்வி எண் ஆறு. ஆபிரகாமுக்கு எந்த இடம் சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது? மம்ரேக்கு எதிரே மக்பேலாவிலுள்ள எப்ரோனுடைய நிலம் நிலமாகிய அந்த பூமி ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது. கேள்வி எண் ஏழு. ஆபிரகாம் சாராளை எங்கே அடக்கம் பண்ணினான்? கானான் தேசத்தில் எப்ரோன் ஓர் பூமியான மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்தின் குகையிலே அடக்கம் பண்ணினான். அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்தவர்கள்: ஒன்று சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ரெண்டு சகோதரி சுபா ஐசக் சேலம், மூன்று சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், நான்கு சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, ஐந்து சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஆறு சகோதரி தேவி டேவிட் சேலம், ஏழு டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, எட்டு சகோதரி தன்சுபா சென்னை, ஒன்பது சகோதரி லவ்லின் கெட்சியால் சேலம், பத்து சகோதரி எஸ்தர் பால் சென்னை, பதினொன்று சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பன்னிரெண்டு சகோதரி தேவன்பு காட்பாடி, பதிமூன்று சகோதரர் சந்தானகிருஷ்ணன் சென்னை. பதினான்கு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா. பதினைந்து சகோதரி தேவகுமாரி காட்பாடி. பதினாறு சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. பதினேழு சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன். பதினெட்டு சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். பத்தொன்பது சகோதரி சாந்தா பத்மா சேலம். இருபது சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. இருபத்தி ஒன்று சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையில் குமரி மாவட்டம். சரியான பதிலை எழுதின உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பகுதி எண் ஒன்று. கேள்வி எண் ஒன்று. ஆபிரகாம் வயது சென்று முதிர் வயதான பொழுது கர்த்தர் எவைகளில் அவனை ஆசீர்வதித்து வந்தார்? கேள்வி எண் இரண்டு. ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை நோக்கி எங்கு அவன் குமாரனுக்கு பொன் கொள்ள பெண் கொள்ள வேண்டாம் என்று சொன்னான்? கேள்வி எண் மூன்று. ஆபிரகாம் தன் ஊழியக்காரனை நோக்கி எதை குறித்து எச்சரிக்கையாயிரு என்று சொன்னான்? கேள்வி எண் நான்கு. ஆபிரகாம் தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொண்டு வரும்படிக்கு யாரை அவனுக்கு முன் அனுப்புவார் என்று சொன்னான்? ரெபெக்காளின் தகப்பன் பெயர் என்ன? ரெபெக்காளின் சகோதரன் பெயர் என்ன? கேள்வி எண் ஆறு. கேள்வி எண் ஏழு. ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்தபின் ஆபிரகாமின் வேலைக்காரன் ரெபெக்காளுக்கு என்ன கொடுத்தான்? கேள்வி எண் எட்டு. ஆபிரகாமின் வேலைக்காரன் கர்த்தரை பணிந்து கொண்டு என்ன சொன்னான்? கேள்வி எண் ஒன்பது. ரெபெக்காளின் சகோதரன் லாபான் வேலைக்காரனை பார்த்து என்ன சொன்னான்? கேள்வி எண் பத்து. ஆபிரகாமின் வேலைக்காரன் எதை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான்? நீங்கள் இருபத்தி நாலாம் அதிகாரம் முதல் பகுதிக்கான பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து மணிக்குள். தொடர்ந்து உங்களில் அநேகர் ஆர்வத்துடன் இவ்விதமான பதில்களை எழுதி அனுப்பி தருவதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. புதியவர்களும் கூட இதில் நீங்கள் பங்கு பெறும்படியாக அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.